நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த நபர் பல குழந்தைகளை தத்தெடுத்துட்டு போயிருக்காரு. ஆனால் மாதம் மாதம் ஒரு குழந்தை இறந்து போயிருக்கு. இதை பார்த்த போலீஸ் விசாரிச்சதுக்கு அப்புறமா என்ன ஆச்சுன்னு தெரியுமா? america வே சேர்ந்த முகமது பிசிக் அப்படிங்கிற இந்த அறுபத்தி ரெண்டு வயசான நபர் மாதம் மாதம் ஒரு குழந்தையை தத்தெடுத்துட்டு போய் தன்னோட வீட்டில் வச்சு வளர்த்துருக்காரு. அதே மாதம் இன்னொரு குழந்தை இறந்து போயிருக்கு. அதை தன்னோட வீட்டுக்கு பின்னாடியே புதைச்சிருக்காரு. இதை பார்த்து அக்கம் பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் சந்தேகப்பட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. முகமது பிசிக் வீட்டுக்கு வந்த போலீஸ் விசாரிக்க இப்போ வீட்டு உள்ள போறாங்க. இப்போ எப்படியும் உள்ள போன போலீஸ் அவர் அரெஸ்ட் பண்ணி தான் வெளியே கூட்டிட்டு வர போறாங்கன்னு சுற்றி இருந்த எல்லாரும் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. வெளியே வந்த போலீஸ் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க நினைக்கிற மாதிரி இந்த மனுஷன் தப்பான ஆள்லாம் கிடையாது. குழந்தையே இல்லாத முகமது பிசிக்கும் அவரோட மனைவியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல இருந்து பல குழந்தைகளை தத்தெடுத்துட்டு வளர்த்து வராங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தன்னோட மனைவி இறந்து போகவும் தனியால குழந்தைகளை கவனிச்சு வளர்த்து வராரு முகமது பிசிக். அப்ப ஏன் அடிக்கடிக்கு ஒரு குழந்தை இறந்து போகுது அப்படின்னு அக்கப்பக்கத்துல இருந்தவங்க கேட்டப்போ, இது வரைக்கும் அவர் வளர்த்த எண்பது குழந்தைகளும் cancer நோயால் பாதிக்கப்பட்ட அனாதை குழந்தைகள்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.